இன்றைய வேதவசனம் செப்டம்பர் நாலு ஒன்று.
வேதத்துல ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல, நான் பலவீனமாய் இருக்கும் போதே பலமுள்ளவனாய் இருக்கிறேன். இந்த வருடத்துல வந்துட்டு நம்ம எட்டு மாதங்களை முடித்து இந்த ஒன்பதாவது மாதத்துல வந்துட்டு பிரவேசித்து இருக்கோம். ஸோ இந்த எட்டு மாதத்துல நம்மளோட லைஃப்ல வந்துட்டு நம்ம எதிர்பார்த்த விஷயங்களும் நடந்திருக்கலாம், எதிர்பார்க்காத விஷயங்களும் வந்துட்டு நம்மளோட வாழ்க்கையில நடந்திருக்கலாம். ஸோ அந்த எதிர்பார்த்த விஷயங்கள் நம்ம நடக்கும்போது நமக்கு வந்து எப்படி இருந்திருக்கும், செம்ம ஹாப்பியாக இருந்திருக்கும், நம்மளோட இருதயமே வந்துட்டு மகிழ்ந்திருக்கும். ஆனால் எதிர்பாராத விஷயங்கள் நம்மளோட வாழ்க்கையில நடந்திருக்கும் போது அது கண்டிப்பாக நமக்கு ஒரு அதிர்ச்சியையும் கஷ்டத்தை தரக்கூடியதாக தான் வந்து காணப்பட்டிருக்கும். ஆனால் ஆண்டவர் வந்து ஒருபோதும் ஆண்டவரை அறிந்த பிள்ளைகளோட வாழ்க்கையில எந்த காரியத்தையும் வந்துட்டு ஒரு நோக்கம் இல்லாமல் அனுமதிக்க மாட்டாங்க. ஆண்டவர் ஒரு காரியத்தை அனுமதிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு அதில் ஒரு காரணம் வந்துட்டு இருக்கும். நமக்கு வந்து அந்த காரணம் வந்து தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட நாட்களில், அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலைகளில் ஆண்டவர் கண்டிப்பாக வந்து நமக்கு ஒரு அனுபவத்தை வந்து கற்றுத் தருவாங்க. ஸோ அப்படி பலவீனமான ஒரு கஷ்டமான நேரத்துலையும் நம்ம ஆண்டவரோடு நெருங்கி ஜீவிக்கும் போது அதை வந்து பலம் உள்ளவர்களாக வந்து நம்மளால் மேற்கொள்ள முடியும். ஸோ பலவீனமாக நம்ம இருக்கோம், நம்மளால் வந்து தாங்க முடியல அப்படின்னு நீங்கள் யோசிக்கவே வேண்டியில்லை. நீங்கள் ஆண்டவர் இடத்துல போங்க, கண்டிப்பாக ஆண்டவர் வந்து அந்த சூழ்நிலைகளை மேற்கொள்ளத்தக்கதான பலத்தையும் தருவாங்க. அதிலிருந்து ஆண்டவர் நம்மளோட வாழ்க்கையில கற்றுத்தரக்கூடிய பாடத்தையும் நம்மளால கற்றுக்கொள்ள முடியும். ஸோ பலவீனமான சூழ்நிலைகளையும் நம்ம சோர்ந்து போகாம ஆண்டவர் அந்த பலவீனமான சூழ்நிலைகளை மேற்கொள்ளத்தக்கதான பலத்தை வந்து நமக்கு தருகிறாங்க. ஸோ அந்த பலத்தோட நம்ம ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நம்ம வந்து மேற்கொள்வோம்.
Thank you. Have a good day.